நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த நெல்லையிலிருந்து சவுந்தரராஜன், கேது நட்சத்திரம் seyvinai தோஷத்தை சொல்கிறது என்கிறார்களே, இதன் தன்மை எவ்வாறு அமைகிறது அப்படின்னு ஒரு பயங்கரமான கேள்வி. கர்மா கர்மா எல்லாம் போயிட்டாரு. அதாவது கேது திசை கேது திசை ஏழு வருஷம். இந்த கேது திசையில கேது புத்தி, கேது திசையில கேது புத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு நாள், நூத்தி நாற்பத்தி ஏழு நாள் நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள். அரசர் படை ஆயுதத்தால் பீடை தாமென்ற சத்ருவால் வியாதி காணும். அதாவது வியாதி வரும், தனச்சேதம், உடல் சேதம், சூனியங்கள் உண்டு, சூனியங்கள் உண்டு. அப்ப கேது தசை கேது புத்தியில நமக்கு பிரச்சனை தான். கேது தசை சுக்கிர புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு மாசம் நாரிழையால் தன்னுடனே அபமிருத்து காணும், மனைவிக்கு கண்டம். ஆனா மனைவி மக்கள் கூட தான் இருப்பார். தங்க நகையை அடகு வைக்க வேண்டிய நேரம் வரும். கேது தசை சூரிய புத்தி நூத்தி இருபத்தி ஆறு நாள், நாலு மாசம் ஆறு நாள். அக்கினியும் பேயும் சேரப்பா சேர்ந்துமே கூடி கொல்லும். அதாவது இருக்க வீட்டை விட்டு மாறக்கூடிய நிலைமை ஆகும். தீப்பிடிக்கிற அமைப்பெல்லாம் வீட்டில் இருக்குது. வீண் செலவு உண்டு. வீடு விட்டு இவன் காசாயம் பூணுவானே. காசாயம்னா கசாயம் காய்ச்சி குடிக்கிறது இல்லை, காசாயம்னா சாமியார் வேஷம். சாமியாரை ஓடிடலாங்கிற அளவுக்கு துன்பம் வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து பார்க்கும்போது கேது திசையிலே சந்திர புத்தி பூணுவான். கேது திசை சந்திர புத்தி புகழான மாதம் அது நாலு மூணு ஏழு மாசம். இதுல என்னாகும்? தோகையரும் புத்திரரும் பாழாம், தொகுதியுடன் பொருளதுவும் சேதமாம். அதாவது துன்பம்தான், மருத்துவ செலவு, மனக்குழப்பம், காதுல குரல் கேட்கறது, பேய் பிடிச்சிருக்குங்கிற மாதிரி ஒரு நிலைமை எல்லாம் வரும். எல்லாம் சூப்பராக வரும். அடுத்தது கேது தசை செவ்வாய் புத்தி நாலு மாதம் இருபத்தி ஏழு நாள். வெளிநாடு போகிறோம்னு பணம் கொடுத்து ஏமாறதுக்கான இது. கேது தசை rahu புத்தி, இதுல என்ன ஆகும்? மனைவி வீட்டில் பிரச்சனை, மனைவி கோச்சிட்டு போயிடுவாங்க. கேது தசை குரு புத்தி, இது பரவாயில்லாம இருக்கும். கேது தசை குரு புத்தி, குரு சண்டாள யோகம்னு சொல்றோம். கேது தசை சனி புத்தி, பதிமூன்று வயது அப்படின்னா அவனுக்கு மரண கண்டம். கேதச சனி புத்தியில ஜாதகருக்கு பதிமூணு வயது யாருக்கு வரும்? பதிமூணு வயது யாருக்கு வரும்? ரேவதி நட்சத்திரம் வரும். அதான் puthan நட்சத்திரம், ஆயில்யம் ஆயில்யம் அதில் ஒவ்வொரு குறிப்பிட்ட பாதங்களுக்கு தான் வரும். அவங்களுக்கு கொஞ்சம் கண்டம் உண்டு அப்படின்னு சொல்றது. பதிமூணு வயசா இருந்தது கேது தசை கரெக்டாக சனி புத்தி வந்துருச்சு அப்படின்னா அவனுக்கு ஆயுள் கண்டம் அப்படின்னு சொல்றோம். அபமிருத்தி பயம், சூசைட் பண்ணக்கூடிய அமைப்பு. பதிமூணு வயசு பையன் ஏன் சூசைட் பண்றான் அப்படின்னா சூசைட் பண்ணதான் சித்தரிக்கப்படலாம். இது வந்து வெரி டேஞ்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேது திசையில puthan புத்தி. இந்த puthan புத்தியில பதினோரு மாசம் பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் அப்படின்னு வைங்களேன். பன்னெண்டு நாளாக இருக்கலாம், இருபத்தி ஏழு பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள். மேதினியில் நீயும் ஒரு மனுஷனாவாய் லட்சுமியும் சேர்ந்து கொள்வார். இதுல வந்து நமக்கு பண வரவெல்லாம் வந்துருது. அடுத்தது வந்து கேது தசை முடிஞ்சுது. கேது தசை puthan புத்தி வரைக்கும் நமக்கு ப்ராப்ளம். கேது அப்படின்னா மனித முகம் அல்லாத மனித முகம் அல்லாத மனித உடல். அதாவது இப்போ விநாயகர் கேது, ஆஞ்சநேயர் கேது, வராகியம்மன் கேது, யோக நரசிம்மர் கேது, இப்படி கேது வந்து பல வழியில வருது. கேது நமக்கு கர்ம வினையை தருகிறது அப்படிங்கிறத விட கேது தசையில skin ப்ராப்ளம் வரும், காதுல குரல் கேட்கும், சூசைட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நீ சூசைட் பண்ண, நீ ஏன் உயிரோடு இருக்கிற அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும் காதுல ஒரு குரல். சவுந்தரராஜன் அதை கேட்டாரான்னு தெரியல. ஏன்னா அவர் சவுந்தரராஜனுங்கும் போது அவருக்கு வந்து சுக்கிரன், sooriyan, chandran, chevvai, rahu, Ketu வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த கேது திசையில மாந்தி அப்படிங்கிற கிரகத்தோட செடைந்திருந்தால், இந்த கேது நட்சத்திரத்திலே மாந்தி அமர்ந்திருந்தால் அவருக்கு seyvinai குற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொம்மை வச்சு விடுறது, சூசைடு என்ன வர்றது, ஆளுக்கு வந்து ஆவி புகுறது, அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அமைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
இந்த கேதுல வந்து பார்த்தோம்னா ஆன்மீக சிந்தனை ஏன் வருது அப்படின்னா, இங்கே டார்ச்சர், அவ்வளோ டார்ச்சர். டார்ச்சரில் ஒருத்தன் அதை தாங்கி பெரிய ஆளாகவும் ஆவான். அந்த டார்ச்சரை த தாங்க முடியாமல் சூசைடும் பண்ணுவான். டார்ச்சரை தாங்க முடியாமல் குடிகாரனும் ஆவான். என்ன வேணாலும் ஆகலாம். அதாவது கேது திசையில் ஒருத்தருக்கு வந்து சாமி வந்து ஆடுறாராமா, அந்த ஆடுற சாமி அது சாமி இல்லை பேய் அப்படின்னு ஊரே சொல்லுது. சுடுகாட்டு சாமிக்கு ஆடுறான் அப்படின்னா பேய், பேய்க்கு ஆடுறான் அப்படிங்கிற மாதிரி நிலைமை. கேது திசையில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தாயை இழந்துடுறாரு. தாய் வழி சொந்தத்தில் அம்மா, தாய் மாமன் இவங்களுக்கெல்லாம் கண்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கேது திசையில் ஒருத்தன் வெளியூர் போகிறது சிறப்பு. அவனை வந்து சாமிக்கு சிலை வடித்து வைக்கலாம். இப்போ ராகு கேது பாம்பு சிலை தான், இல்லை விநாயகருக்கு சிலை வச்சு படிக்கலாம். தினமும் விநாயகர் மந்திரம் நூற்றி எட்டு போற்றி அப்படிங்கிறத தினமும் சொல்லலாம். இப்படி சொன்னால் அவன் ஆகா ஓகோன்னு வந்துடுவான்னு இல்லை, துன்பம் கொஞ்சம் குறையும். துன்பம் இல்லாமலாம் அங்கே இருக்காது, துன்பம் கொஞ்சம் குறையும். இன்னொன்று, கர்ம விதிகளை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். கர்ம விதிகளை நம்ம தள்ளி விட்டுட்டு ஓடி இன்னொரு பஸ் ஏறி போயிடலாம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தில் கேது தசை இருக்குது, நம்ம இன்னொரு நட்சத்திரமாக அது மாறிடலாம், அப்போ நமக்கு கேது தசை வராதே அப்படின்லாம் நினைக்கக்கூடியது. நீ என்ன து என்ன கர்மாவுக்கு வந்திருக்கியோ அந்த கர்மாவை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன ஆகிற போது மேக்சிமம் மேக்சிமம் என்ன ஆகும்? உயிர் போகும். மேக்சிமம் என்ன ஆகும்? பட்னி கிடப்போம். இந்த ரெண்டுக்கு மேலே உங்களை என்ன செய்ய முடியும்? துணிந்து எதிர்கொள். கேது திசை அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. மஸ் மசூதியில் போய் ஓதிட்டு வந்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மசூதியில் ஓதிட்டு வரலாம், இல்லை விநாயகரை கும்பிடலாம். இந்த மைண்ட் பிளாக் மாதிரி இருக்கும். அப்போ வந்து விநாயகரை கும்பிடுவது மசூதியில் ஓதுறது தான் தீர்வு. மசூதிக்கு போக பிடிக்கல, நீங்கள் விநாயகரை கும்பிட்டுக்குங்க. புனித இடங்கள் அப்படிங்கிற ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்தில் பார்த்தா கடலும் இருக்குது, முஸ்லீம்ஸும் நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரலாம். நம்ம நம்ம தலைவர்கிட்ட புலிப்பாணிகிட்ட போய் சொன்னீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் ஒரு திருவோடை கொடுத்து பிச்சை எடுக்க வச்சுருவார் உங்களை. கேது திசை வருது, ராகு திசை, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் அதான் அவரை போட்டு தள்ளுவார். அதனால நம்ம வந்து கேது திசையை எதிர்கொள்வோம். வாழ்விலே வெற்றி பெறுவோமோ இல்லையோ, தோக்காம வாழ்விலே சஸ்டெயின் பண்ணலாம். Survival is the fittest. அது விட்டுட்டு எனக்கு கேது திசை வந்தது அதனால நான் முன்னேறல, நீ முன்னேறதுக்கு நீ தான் காரணம். இங்கே ராகு தசை வந்துட்டு அதனால முன்னேறல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது சொல்வது மிக தவறான ஒரு பழக்கம். இல்லை சாய்பாபா மாதிரி சித்தர்களை கும்பிடலாம். கேது சித்தர்களையும் குறிக்கிறது, சித்தர்களையும் குறிக்கிறது. கேதுக்கு நீங்கள் விநாயகரை பிடிச்சிங்க, இல்லை சாய்பாபா அந்த மாதிரி கும்பிடுங்க. அந்த சாய் மந்திரங்களை தினமும் போட்டு விடலாம்.
சாய்பாபா கோயில் இல்லைன்னா விநாயகரை போய் பூஜை பண்ணலாம். விநாயகர் சிலைக்கு தண்ணி ஊற்ற சொல்லுவோம். முன்னால் விநாயகர் சிலைக்கு தண்ணி ஊற்றப்பா, முப்பது குடம் தண்ணி ஊற்று, அந்த மாதிரி. இப்போ இந்த கேது வந்து கேது திசை நடக்குது. கேது வந்து சூரியன் சாரம் வாங்கினா நம்ம இருக்கிற வீட்டை கவர்மெண்ட்டு தூக்கிட்டு போயிடும். இருக்கிற வீட்டை கவர்மெண்ட்டு தூக்கிட்டு போயிடும். இல்லாட்டா கோயில் இடம் அப்படின்னு சொல்லி வழக்காகி கோயில் இடத்த முன்னோர்கள் அடிச்சிருக்கான்னு பிரச்சனை வரும். இதே கேது சூரியனுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா chandran சாரம் வாங்கினா மனநிலை பாதிப்புகள் வரும். மென்டலி டிசார்டர், மென்டலி டிசார்டர், தனக்குத்தானே பேசுறது, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்ற அளவுக்கு நிலைமை வரும். இதே கேது கேது செவ்வாய் சாரம் வாங்கியிருந்தா சகோதரனுடன் பகை, சகோதரனுடன் பகை, இல்லை தீ வைக்கிறதுக்கான சதி வேலை எதுவும் பண்ணான்னு சொல்லி காவல் நிலையத்தில் தங்கியிருக்க வேண்டி வரும். இதே கேது rahu சாரம் வாங்கியிருந்தா வேலையே கிடைக்க கிடைக்காது, வேலையே கிடைக்காது, வேலை தேடிக்கிட்டே இருக்கணும். அப்படியே அந்த வேலை பார்த்தாலும் அந்த சம்பளம் அஞ்சு பைசா வராது. இதே கேது குரு தசையில் இருந்தால் வெளிநாடு போகலான்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணுவோம், பணம் கட்டுவோம், பணமும் வராது, வெளிநாடும் போக மாட்டோம். இந்த ஒரு வருஷம் வெளிநாடு போகலாங்கிற மன மகிழ்ச்சியில் சுற்றிட்டு இருக்கலாம், கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். இதே கேது சனி புத்தியில் இருக்கும்போது, கேது சனி புத்தியில் இருக்கும்போது ஏதாவது புனித தீர்த்தங்களுக்கு போயிட்டு சொல்லும். காசி, ராமேஸ்வரம் கோயில்களுக்கு சுற்றுப்பயணம் போகிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். பெர்மனண்ட்டாக கேது சனி சாரம் பெற்றிருக்குன்னா அவன் ராமேஸ்வரத்துக்கு தான் போயிட்டே இருப்பான். ஒரு வண்டி வச்சுட்டு எந்த ஊரில் இருந்தாலும், இல்லை ராமேஸ்வரத்தை போய் தங்கி கிடப்பான். இப்போ கேது puthan சாரம் பெற்றிருந்தா பக்கவாதம் வரும், பக்கவாதம், ஸ்ட்ரோக். puthan கேது தசை puthan புத்தி யோகம்தான். ஆனால் கேது puthan சாரம் வாங்கியிருந்தா அவனுக்கு கண்டிப்பாக பக்கவாதம் அப்படிங்கிற ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது வரும். கேது சுயசாரம் பெற்றிருந்தா சுயசாரம் பெற்றிருந்தா கெட்ட பேர் வரும். கெட்ட பேர் பிள்ளைகளால், புருஷனால் கெட்ட பேர், போலீஸ் ஸ்டேஷன், ஜெயிலு எல்லாத்துக்கும் போய் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லாட்டா நான் நம்ம போய் நிற்கலைனாலும் இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி இறங்கி மோசடி பண்ணிட்டோம்னு சொல்லி முதல்ல பண்ணிகிட்டு இருப்பான். ஏன்னா கேது தசை வர்றதுக்கு அவன் வந்து அங்கே உள்ளே போய் நிற்கணும்னு அர்த்தம். இதே கேது சுக்கிரன் சாரம் பெறும்போது அது பெண் சாபமும் குழந்தையெல்லாம் இருக்காது, மனைவியால் பிரச்சனையாகவே இருக்கும். கணவர் வந்து வீட்டுக்கு வர்றதில்ல, வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களாலும் பொதுமாத்து வாங்க வேண்டிய சூழ்நிலையை கேது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.